நேர்கள் அனைவருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சன் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் தொடர் சிங்கப்பெண்ணே. இந்த தொடர் ஆரம்பித்த கொஞ்ச நாளிலேயே ரசிகர்களை கவர்ந்தது. இந்த தொடரில் கருணாகரன் கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருப்பவர் ஸ்ரீகாந்த். இவரை எங்கேயோ பார்த்த முகம்போல் தெரிகிறதே என என்னைப் போல பலருக்கும் நிச்சயம் தோன்றிருக்கும். இவர் மின்சார கண்ணா படத்தில் நடிகர் விஜயின் சகோதரராக நடித்திருந்தார். பாலச்சந்தர் சாரால் சந்திரகாந்த் என செல்லமாக அழைக்கப்படும் அவரை இவரை மாலை பொழுதில் சந்தித்து பேசினோம். எழுபத்தெட்டில் ஃபிலிம் எடிட்டராகத்தான் என் காரியரை தொ எழுபத்தெட்டில் ஃபிலிம் எடிட்டராகத்தான் என் காரியத்தை தொடங்கினேன். வெள்ளச்சாமின்னு ஒரு பெரிய எடிட்டர் இருந்தார். அவர்கிட்ட தான் எழுபத்தெட்டில் பிலிம் எடிட்டராகத்தான் என் காரியத்தை தொடங்கினேன். வெள்ளச்சாமின்னு ஒரு பெரிய எடிட்டர் இருந்தார். அவர்கிட்டத்தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபது படங்கள் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பேன். டைரக்ஷனில் தாசரி நாராயணன் ராவ் தெலுங்கில் பெரிய டைரக்டர். அவர்கிட்ட மூணு வருஷம் ஒர்க் பண்ணினேன். பிறகு பாலு மகேந்திரா சார்கிட்ட இருந்தேன். டைரக்ஷனில் இவங்க எல்லாம் தான் குருநாதர்கள். எடிட்டிங் ரூமுக்குள்ளே போன பிறகுதான் சினிமான்னா என்னன்னு கற்றுக்கிட்டேன். ஸ்டில்ஸ் ரவி சார் என்னை ஃபோட்டோ எடுத்திருந்தார். அந்த சமயம் பாலச்சந்தர் சார்கிட்ட வசந்த் அசிஸ்டன்ட் ஆக இருந்தார். மனதில் உறுதி வேண்டும் படத்துக்காக புதுமுகம் தேடிட்டு இருக்கோம்னு வசந்த் சொல்லவும் என்னுடைய ஃபோட்டோஸை அவர்கிட்ட ரவி காட்டியிருக்கார். அதை கொண்டு போய் பாலச்சந்தர் சார்கிட்ட காட்டி எடிட்டிங் ரூமுக்குள்ளே போன பிறகுதான் என்னென்றே புரிந்தது. இவர் நடிகை ஸ்ரீபிரியாவின் சகோதரர்னு வசந்த் சொல்லியிருந்தார். அதன் மூலம் எண்பத்தி ஏழில் பாலச்சந்தர் சார்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வரவும் அவரை மீட் பண்ண போனேன். நீ ஆக்ட் பண்ணுவியான்னு என்கிட்ட கேட்டான். அவர் என்கிட்ட ஐம்பது வீதம் நம்பு, ஐம்பது வீதம் நம்பாதன்று சொல்லி அனுப்பி வச்சிட்டான். நான் வீட்டுக்கு போன ஒரு மணி நேரத்திலேயே அக்காவுக்கு போன் பண்ணி உன் பிரதரை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நாளைக்கு ஆபீஸுக்கு வர சொல்லுன்னு சொல்லிட்டார். மறுநாள் நான் போனதும் நீ கண்டிப்பா நல்லா பண்ணுவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னார். உனக்கும் காசினிக்கும் தான் ஷூட், அதற்கு தயாரிக்கொன்னு அதற்கு தயாரி தயா அதற்கு தயாராகி கொண் அதற்கு தயாராகிக்கன்னு சொல்லிட்டார். அந்த சமயம் சுஹாசினி மேடம் சிந்து பைரவி படம் பண்ணி நேஷ்னல் அவார்டு எல்லாம் வாங்கியிருந்தாங்க. அவங்க கூட நடிக்க போகிறோம்னு சின்னதாக ஒரு பயம் இருந்தது. எல்லோரும் ஓகே பண்ணிடு, இல்லைன்னா நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. வசந்த் சீன் பேப்பர் கொடுத்தார். நானும் சீனுக்கு தயாராகிட்டேன். சார் சாப் ஆக ஒன்பது மணிக்கு வந்தார். அவர் வந்ததும் அந்த குறிப்பிட்ட சீனை ஒரே ஷாட்ல கேட்க பண்ணினேன். கிளாப் பண்ணி என்னை கண்டுபிடிச்சிட்டார். உண்மையாகவே இதுக்கு முன்னாடி நீ நடிச்சது இல்லையான்னு கேட்டார். யூனிட்டே கைதட்டி என்னை என்கரேஜ் பண்ணினாங்க.